பேர்கெந்தியன் தீவுகள் மலேசியாவின் மறக்கப்பட்ட ரத்தினங்க. இந்த தீவுகள் சொர்க்கம்தான். இங்கே வந்தவுடன் நீங்க ஒரு மாயாஜால உலகில் எடுத்து வைத்தது போலவே இருக்கும். கற்பனை பண்ணி பாருங்க, சுத்தமான வெள்ள மலை கடற்கரைக, பளிங்கு போன நீல கடல். இதுதான் பேர்கெந்தியன் தீவுகள். இங்கே ஒவ்வொரு மூலையும் அழகானது. இங்கே இரண்டு முக்கியமான தீவுகள் இருக்கு. பெர்ஹெந்தியன் பெசார் மற்றும் பெர்ஹெந்தியன் கேசில். பெர்ஹெந்தியன் பெசார் அமைதியான சூழ்நிலையை விரும்புறவங்களுக்கு ஏற்றது. இங்கே நீங்க முழுமையாக சாந்தமா இருக்கலாம். பெர்ஹெந்தியன் கேசில் பட்ஜெட்ல இருக்கிறவங்களுக்கும் ஜாலியா இருக்க விரும்புறவங்களுக்கும் நல்ல இடம். இரண்டு தீவுலுமே அழகானவை, மறக்க முடியாத அனுபவங்களை தரக்கூடியவை. இங்கே நீங்க எப்போதும் சுறுசுறுப்பா இருக்கலாம். நீங்க சாகசத்தை விரும்பினாலும் சரி, ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, பேர்கெந்தியன்ல எல்லாத்துக்கும் இடம் இருக்கு. சுறாக்களோட டைவ் பண்ணலாம், அழகான கடற்கரையில ரிலாக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கான சொர்க்கத்தை இங்கே கண்டுபிடியுங்க. இங்கே வந்தா நீங்க மறக்க முடியாத அனுபவங்களை பெறுவீங்க. பேர்கெந்தியன் தீவுக தண்ணீர் விளையாட்டுகளுக்கு சொர்க்கம். சூடான தெளிவான தண்ணீர்ல கடலுக்கு அடியில் இருக்கிற எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். டைவிங், ஸ்னோர்கெலிங் பண்றவங்க கடலுக்கு அடியில இருக்கிற அழகான உயிரினங்கள் பார்த்து வியப்படைவாங்க. கடல் ஆமைகளோட நீச்சல் அடிக்கலாம். வண்ணமயமான பவளப்பாறைகளை பார்க்கலாம். சுறா மீன்களுக்கு சூடு நேர்ல பார்க்கலாம். இங்கே கடலுக்கு அடியில உயிரினங்க நிறைய இருக்கு. அனுபவம் இல்லாதவங்க பாடி சர்டிபிகேஷன் கோர்ஸ் எடுத்துக்கலாம். அனுபவம் உள்ளவங்க ஆழமான பவளப்பாறைகளை ஆராயலாம். சாஸ் தண்ணீர்ல மட்டும் இல்ல, கடற்கரையை சுத்தி பார்க்க கயாக்கிங், ஸ்டாண்ட் அப் பேடில் போர்டிங்லாம் நல்லா இருக்கும். மறைஞ்சிருக்கிற கடற்கரைகளை கண்டுபிடிங்க. வாழ்க்கையோட அலுப்புகளை விட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னா பேர்கெந்தியன் தீவுகள் சரியான இடம். இங்கே நேரமே போறதே தெரியாது. அமைதியான தீவு வாழ்க்கையை அனுபவிங்க. வெள்ள மணல்ல நேரத்தை செலவிடுங்க. மலேசிய சூரிய வெளிச்சத்தை அனுபவிங்க. தெளிவான தண்ணீர்ல குளிங்க. சூரியன் மறையும் போது வானம் ஆரஞ்சு, இளஞ்சியப்பு, ஊதா நிறங்கள்ல மாறும். கடலுக்கு மேல சூரியன் மறையறத பார்த்து ஜூஸ் குடிங்க. பேர்கெந்தியன் தீவுக இயற்கையோடு இணைய இடம். அலகோசைய கேளுங்க. மென்மையான மணல்ல கால்களை வைங்க. தீவோட அமைதியை உணருங்க. உள்ளூர் வாழ்க்கையின் சுவை. இது ஒரு அனுபவம், உங்களை முழுமையா ஈர்க்கும். பேர்கெந்தியன் தீவுகள் மலேசிய கலாச்சாரத்தை பத்தி தெரிஞ்சுக்க நல்ல இடம். இங்கே இயற்கையின் அழகையும் அனுபவிக்கலாம். உள்ளூர் மக்கள் அன்பானவங்க, உங்களை வரவேற்க காத்திருக்காங்க. அவர்களோட நட்பும் அன்பும் உங்களை கவரும். அவங்களோட பாரம்பரியத்தை பத்தி பேசவும் ரெடி. கலாச்சாரத்தை பற்றி அதிகம் தெரிஞ்சுக்கலாம்.
தீவுகளை சிதறிக்கிற்க சின்ன கிராமங்களை ஆராயுங்க. இங்கே வாழ்க்கை எவ்வளவு அமைதியானது என்று உணரலாம். உள்ளூர் கைவின பொருட்க, நினைவு பொருட்க விற்கிற கடைகளுக்கு போங்க. இவை உங்கள் பயணத்தை நினைவு நிறுத்தும். உள்ளூர் உணவகங்கள, ஸ்டால்கள மலாய் உணவை சாப்பிடுங்க. உணவின் சுவை உங்களை மெய்மறக்க வைக்கும். புதிய கடல் உணவை மிஸ் பண்ணாதீங்க. இங்கே கிடைக்கும் கடல் உணவுகள் மிகவும் சுவையானவை. கிரில் பண்ணின மீன், காரமான கறி வகைகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். இவை உங்க சுவ மொத்தத்தையும் மாற்றும். மலேசியாவோட தேசிய உணவான நாசி லெமா சாப்பிட மறந்துடாதீங்க. இது ஒரு உணவு பொக்கிஷம். பேர்கெந்தியன் தீவுகள் ரிலாக்ஸ் பண்ணவும் கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கவும் நல்ல இடம். இங்கே உங்கள் மனதை அமைதியாக்கலாம். இங்கே வந்து மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்குங்க. உங்க வாழ்க்கையில இதை மறக்க முடியாது. உங்கள் பயணத்தை திட்டமிடுங்க. பேர்கெந்தியன் தீவுகளுக்கு போக ரெடியா? அங்க போறது ரொம்ப சுலபம். நீல நிறக்கடல், வெள்ள மணல கடற்கரை எல்லாமே உங்களை கவரும். குவாலா பெசுட் நகரத்துல இருந்து படகுல போகலாம். எல்லா பட்ஜெட்டுக்கும் தங்குமிடம் கிடைக்கும். படகு பயணம் சுவாரஸ்யமா இருக்கும். சின்ன கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து பெரிய ரிசார்ட் வரைக்கும் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச இடத்தை தேர்ந்தெடுக்கலாம். முக்கியமா சீசன்ல போறீங்கன்னா முன்னாடியே புக் பண்ணிடுங்க. சீசன்ல நிறைய பேர் வருவாங்க. மார்ச்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் போறது நல்லது. அப்போதான் வானிலை நல்லா இருக்கும். சூரிய ஒளி, தெளிவான வானம், நீச்சல், ஸ்னோர்கெலிங், டைவிங் எல்லாத்துக்கும் நல்ல நேரம். நீருக்குள் அழகான பவளப்பாறைகளை பார்க்கலாம். லேசான உடைகள், நீச்சலுடை, சன்ஸ்கிரீன் எல்லாம் எடுத்துட்டு போங்க. சூரிய ஒளியில பாதுகாப்பா இருங்க. அழகான இடங்களை படம் பிடிக்க கேமராவை மறந்துடாதீங்க. ஒவ்வொரு மூலையும் அழகாக இருக்கும். சொர்க்கத்துல மறக்க முடியாத சாகசத்துக்கு தயாராகுங்க. பேர்கெந்தியன் தீவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில ஒரு முறை கண்டிப்பா போக வேண்டிய இடம்.